தம்பி, காசு கொடுப்பா.
டீ வேணா வாங்கி தரேன், சாப்பிடுறீங்களா?
டீ வேணா, காசா கொடுப்பா.
அண்ணே, இதுங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்கானே, எவனாவது ஒரு புண்ணியமா போட்டுருவான். ஏதாவது சரக்கு கிரக்கு அடிக்க தான் கேக்குதுங்க.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பணம் கட்டணும்னு சொன்னல, இந்தா இதுல 110 ரூபாய் இருக்கு.
தாத்தா, 150 ரூபா வேணும் தாத்தா.
இன்னும் காசு வேணுமா? சரிம்மா, நாளைக்கு கொடுக்குறேன்னு வாத்தியார்ட்ட சொல்லி பாருமா.
இல்ல தாத்தா, இன்னைக்குதான் கடைசி நாள். இன்னைக்கே பூரா காசையும் கட்டணும். இல்லன்னா வெளியில அனுப்பிடுவேன்னு வாத்தியார் சொல்லிருக்காங்க. இதுக்குதான் நானும் உங்க கூட வரேன்னு சொன்னேன். நானும் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் காசு கிடைச்சிருக்கும்ல.
ஐயோ, படிக்கிற பொண்ணுமா, புத்தகத்தை மட்டும்தான் தூக்கணும், பிச்சை தட்டை தூக்க கூடாது. இரு பாக்குறேன்.
அம்மாடி, இங்க வாமா.
பாப்பா
வாமா, வாப்பா. என்ன கண்ணு,
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்ட கடைசி நாள். தாத்தா 110 ரூபா தான் வச்சிருக்காரு. பூரா பணமும் கட்டினாதான் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும்.
நீ நல்லா படிப்பியாப்பா?
எங்க கிளாஸ்லயே நான் தான் 2வது ரேங்க்.
இதுல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இந்த வச்சுக்கம்மா.
வாங்கி வாங்கி.
இந்த இட்லியை வாங்கிக்கோங்க.